Hi friends, welcome to Instasuvai channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பாய் வீட்டு ஸ்டைல் கீ ரைஸ். இந்த ரெசிபி பிகினர்ஸ் கூட ஈஸியாக செய்யலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரெசிபிக்கு இப்போ ஸ்டவ் ஆன் பண்ண வேண்டாம். எல்லா இன்க்ரீடியன்ஸும் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த ஆயில் வேணால் சேர்த்துக்கலாம். நான் கடலை எண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன். எண்ணெய் சேர்த்தா சாதம் ஒட்டாமல் வரும். அடுத்தது நான் 3 டேபிள் ஸ்பூன் கீ சேர்த்துக்கிறேன். கீ ரைஸ்னால் நம்ம கொஞ்சம் தாராளமாக கீ சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எல்லா மசாலாவும் சேர்த்துக்கலாம். பட்டை, ஏலக்காய், கிராம்பு, பிரியாணி இலை எல்லாம் சேர்த்துக்கலாம். அடுத்தது ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், காரத்துக்கேற்ற பச்சை மிளகா நான் 4 சேர்த்து இருக்கேன். அடுத்தது பாதி கையளவு புதினா சேர்த்துக்கிறேன். அடுத்தது இஞ்சி பூண்டு பேஸ்ட், ரொம்ப சேர்க்க வேண்டாம், சும்மா ஒரு ஃப்ளேவருக்காக. ஒரு 10-15 முந்திரி சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். அடுப்பை ஆன் பண்ணதுக்கு முன்னாடி நம்ம அரிசியை ஊற வைக்கணும். நான் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் சீரக சம்பா ரைஸ் எடுத்துக்கிறேன். நீங்கள் வேணும்னா பாஸ்மதி ரைஸ் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம 1/4 கப் தயிர் சேர்த்துக்கலாம். நான் 2 கப் சீரக சம்பா ரைஸ் எடுத்திருக்கேன். அதுக்கு 4 கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு சின்ன சைஸ் தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்குங்க. தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம சீரக சம்பா ரைஸ் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். தண்ணி இல்லாமல் நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம தம் போட்டுக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு 20 நிமிஷம் நம்ம தம் வைக்க போகிறோம். 20 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அவ்வளோதாங்க, அருமையான கீ சாதம் ரெடி.